أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியமும் பெரும் கருணையும் நிறைந்த எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒரு மூமினுடைய கடமைகளில் மிக முக்கியமான கடமை அவன் அறிந்திருக்கின்ற அந்த ஏகத்துவ கொள்கையை பிற மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய கடமை. இந்த நேர்வழியை நமக்கு மட்டும் வைத்து கொள்ளாமல் இந்த உலகத்திற்கு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு பொறுப்பு என்பது நம் அனைவருக்கும் இருக்கிறது. அந்த கடமையை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெரிவித்தும் இருக்கிறார்கள். என்னிடமிருந்து ஒரே ஒரு செய்தியை நீங்கள் கேள்விப்பட்டாலும் அதை பிறருக்கு எடுத்து சொல்லிவிடுங்கள் என்று சொல்லி தனது இந்த ஏகத்துவ பணியை எல்லா மக்களுக்கும் கொண்டு சேர்க்கக்கூடிய அந்த பணியை நம் ஒவ்வொருவர் மீதும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடமையாக ஆக்கியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் நம்மிடமுள்ள இந்த ஏகத்துவ செய்தியை பிற மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய அந்த பொறுப்பு என்பது நம் அனைவருக்கும் இருக்கிறது என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைய சூழ்நிலையில் நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு விதமான பணிகளில் நமது தேவைகளுக்காக நாம் ஓடுவதும் உட்காருவதும் அதை பற்றிய சிந்தனையை செலுத்துவதும் தான் நமக்கு நேரம் சரியாக இருக்கிறது என்று நாம் சொல்லிக்கொண்டாலும், ஒரு மூமினுடைய மிக முக்கியமான பணி எந்த அளவுக்கு அது மிக முக்கியமான பணி என்று சொன்னால், அவனுடைய மறுமைக்கு கூடவே வரக்கூடிய நன்மையை சம்பாதித்து தரக்கூடிய அந்த பணி, அந்த பணியை செய்யக்கூடிய அந்த பொறுப்பு கடமை நம்மை புரிந்து நடந்து கொண்டோம் என்று சொன்னால் அது நமக்கு மிக சிறந்த ஒரு நன்மையாக இருக்கும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, உன் மூலமாக ஒருவரையாவது அல்லாஹ் நேர்வழி செலுத்தி விட்டான் என்று சொன்னால், அதாவது நீங்கள் பிறருக்கு எடுத்து சொல்லி அதன் மூலமாக ஒருவர் நேர்வழிக்கு வந்தாலும் கூட அது சிறப்பு ஒட்டகத்தை நீங்கள் சம்பாதிப்பதை விட சிறந்ததாகும். சிகப்பு ஒட்டகைங்கிறது அதிக மதிப்புடையது. அதிக மதிப்புடைய ஒரு பொருளை நோக்கி மனிதன் அலைவது என்பது அது ஒரு இயற்கையான ஒரு விஷயமாக இருக்கிறது. இந்த உலகத்தில் எனக்கு சிறந்தது வேணும், நல்லது வேணும்னு சொல்லி அதன் பின்னால் ஓடி சம்பாதிப்பது என்பது நமக்கு இயற்கையாகவே ஒரு விஷயமாக இருக்கிறது. அப்போ ரசூல்லா என்ன சொல்கிறாங்கன்னா, சிவப்பு ஒட்டகையை உதாரணமாக சொல்கிறாங்க. அது மிக மிக மதிப்பு உயர்ந்ததாக இருக்கிறது. அதை விட உயர்ந்தது என்னன்னு சொன்னால், நீ ஒருவருக்கு சொல்லி அவர் நேர்வழியின் பக்கம் வந்தார் என்று சொன்னால் அதை விட சிறந்த ஒரு செயல் என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன செய்தியை நம்ம பார்க்கணும். அப்போது ஏகத்துவ செய்தியை பிற மக்களுக்கு எடுத்து சொல்வது என்பது நாம் இந்த உலகத்தில் சம்பாதிக்கின்ற அந்த சம்பாத்தியதை விட நமக்கு அதிக நன்மையை பெற்றுத்தரக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல நமக்கு சொல்லி தருகிறான், வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக, இன்னல் இன்சான லஃபீ ஹுஸ்ர், மனிதன் நஷ்டத்தில் தான் இருக்கிறான். இல்லல்லதீன ஆமனு வ அமிலுஸ் ஸாலிஹாத்தி வதவாஸவ் பிஸ்ஸப்ர் வதவாஸவ் பில் ஹக் வதவாஸவ் பிஸ்ஸப்ர். நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்வோரையும் உண்மையை போதித்து பொறுமையை போதித்துக் கொள்வதையும் தவிர, உண்மையை பிற மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடியவர்களையும் பொறுமையை மேற்கொண்டு இந்த காரியங்களை செய்பவர்களை தவிர வேற எல்லோரும் நஷ்டத்தில் தான் இருக்கிறார்கள் என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலும் நமக்கு போதிக்கக்கூடிய ஒரு செய்தியை பார்க்கிறோம். அப்போ இந்த உலகத்துடைய தேவையை பின்தொடர்ந்து செல்லக்கூடிய ஒரு கட்டாயம் நமக்கு இருந்தாலும் கூட அதனோடு சேர்ந்து மறுமைக்கு பலனளிக்கக்கூடிய காரியங்களையும் நாம் செய்து கொண்டே வர வேண்டும். அதில் மிக முக்கியமான காரியம் நாம் பின்பற்றக்கூடிய இந்த ஏகத்துவத்தை பிற மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய அந்த நிலை, அந்த தன்மை, அந்த நன்மை, அதை அடைந்து கொள்வதில் அதிகமான கவனம் செலுத்தக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அது நமக்கு மிகப்பெரிய ஒரு நன்மையை தரும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பணியை ஏராளமான சிரமத்துக்கு மத்தியில் செய்தார்கள். இறுதியில் மிகப்பெரிய வெற்றியையும் கண்டார்கள் என்று நாம் காண்கிறோம், நாம் படிக்கிறோம், நாம் அதை பற்றி தெரிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் அது நம்மோடு அவர்களோடு முடிந்து விட்டதாக நாம் நினைக்கிறோம். அவர்களோடு முடியவில்லை. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல நமக்கு சொல்லி காட்டுகிறான், மனித குலத்திற்காக தேர்வு செய்யப்பட்ட ஒரு சமுதாயமாக நீங்கள் இருக்கிறீர்கள். எதனால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு சமுதாயமாக நீங்கள் இருக்கிறீர்கள் என்று சொன்னால், நீங்கள் நன்மையை ஏவுகிறீர்கள், தீமையை தடுக்கிறீர்கள், அல்லாஹுவை நம்புகிறீர்கள். அப்போ அல்லாஹுவை நம்பக்கூடிய நீங்கள் நன்மையை ஏவி தீமையை தடுக்கிறீர்கள் என்று சொன்னால், அதற்கு தான் மனித குலத்துக்கு தேர்வு செய்யப்பட்ட சமுதாயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான் என்று சொன்னால், அந்த பணி என்பது தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறது. மனித குலம் என்பது எவ்வளவு ஆண்டு காலம் இருக்கிறதோ அவ்வளவு காலமெல்லாம் இந்த ஏகத்துவ பணியை பிற மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு தேவை என்பது இருந்து கொண்டே இருக்கிறது என்பதை மூமின்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த பணியில் நாம் நேரம் கிடைக்கும் போதெல்லாம், இன்னும் சொல்லப்போனால் நேரத்தை உருவாக்கி கொண்டு அந்த பணியில் ஈடுபடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதில் நாம் எந்த விதத்திலும் தொய்வை சந்தித்து விடக்கூடாது. இன்னைக்கு சமுதாயத்தில் நீங்கள் பார்க்கலாம், ஏகத்துவ செய்திகளை தெரிந்து வைத்திருக்கிறோம், அல்லது அதுக்குண்டான கல்வியை கூட நாம் கற்று வைத்திருக்கிறோம். ஆனால் அதை கொண்டு பிறருக்கு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு நிலை என்பது நாம் கண்டும் காணாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலையாகத்தான் இருக்கிறது. நாம் இந்த மார்க்கத்தை அறிந்து வைத்திருந்தாலும் அதனுடைய செய்திகளை பிறருக்கு சொல்லக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறது என்று புரிந்து வைத்திருந்தாலும், பிறருக்கு சொல்லக்கூடிய அந்த நிலையை நாம் ஏன் ஏற்படுத்தி கொள்வது இல்லை என்று சிந்திக்கும் போது, இந்த உலக வாழ்க்கை என்பது நமக்கு ஒருபடி மேலாக தெரியக்கூடிய ஒரு சூழல் தான் அதற்கு காரணமாக அமைகிறது. எப்போ கேட்டாலும் நம்ம ஒன்று சொல்லிடுறோம், நமக்கு எனக்கு நேரம் இல்லை, மார்க்க பணிகள் செய்வதற்கு எனக்கு நேரம் இல்லை. இன்னும் சொல்ல போனால் பள்ளி வாசலில் வந்து தொழுவதற்கு கூட நேரம் இல்லை, வீடிலே பெரும்பாலும் தொழுது கொள்கிறேன், சுபுல கூட இந்த காரணங்களை சொல்லக்கூடியவர்கள்லாம் உண்டு. அப்போ இந்த மார்க்க பணிகளை சொல்வதற்கு நேரமில்லை, கடமைகளை செய்வதற்கு நேரமில்லை என்று சொல்லி நேரத்தை நாம் குறை கூறி அல்லது பத்தவில்லை பத்தவில்லை என்று சொல்லக்கூடிய அந்த நிலை என்பது உண்மையான காரணமா என்று நாம் சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால் அது நிச்சயமாக உண்மையான காரணமாக இல்லை என்ற முடிவுக்கு தான் வர முடியும். ஏனென்று சொன்னால் நமது பிற காரியங்கள் நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் எல்லா காரியங்களுக்கும் நமக்கு நேரம் இருக்கிறது. இந்த உலக காரியங்களில் எந்த ஒரு காரியத்தையும் நாம் மிஸ் பண்ணுவதே கிடையாது, அதுக்கு நேரம் இல்லை என்று விட்டு விடுவதே கிடையாது. உலக காரியங்களில் எல்லா காரியங்களுக்கும் நாம் முகம் கொடுக்கிறோம், நேரத்தை ஒதுக்கிறோம். என்ன சொல்ல போனால் நமக்கு அதில் அதிகமான அந்த வருவாய் இருந்தது என்று சொன்னால், அல்லது பலன் இருந்தது என்று சொன்னால், அல்லது அபிலாசை இருந்தது என்று சொன்னால், அல்லது மகிழ்ச்சி இருந்தது என்று சொன்னால், நேரத்தை திட்டமிட்டு ஒதுக்கக்கூடியவர்களாக கூட நாம் இருக்கிறோம். கோடை காலம் வந்துவிட்டது என்று சொன்னால் எங்கேயாவது டூர் போக வேண்டும் என்று சொல்லி நாம் நேரத்தை ஒதுக்குகிறோம், திட்டமிட்டு ஒதுக்குகிறோம். மற்ற காலங்களில் நம்ம இயற்கையாகவே அன்றாட நடைமுறையாகவே வேலைக்கு செல்வதெல்லாம் நமக்கு திட்டமிட்ட ஒரு நேரம் ஒதுக்குதலில் வந்து விடுகிறது. இன்னும் சொல்ல போனால் மகிழ்ச்சியாக நமக்கு ஏதாவது விஷயங்கள் இருக்குமே ஆனால் அதற்கான உண்டான நேரங்களை நாம் ஒதுக்குகிறோம். விருந்தினர்களுக்கு நேரம் ஒதுக்கிறோம், விருந்தாளிகளுக்கு நாம் நேரம் ஒதுக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் நமக்கு யாராவது இலவசமாக ஏதாவது தந்தார்கள் என்று சொன்னால் காலை முதல் சாயங்காலம் வரைக்கும் கூட கிடக்கிறோம். கவர்மெண்ட்ல இருந்து இலவச டிவி கிடைக்குது, இலவச மின்விசிறி கிடைக்குது, இலவச கிரைண்டர் கிடைக்குதுன்னு சொன்னால் 2 நாள் கூட காத்து கிடப்பவர்கள்லாம் உண்டு. அப்போ அந்த நேரங்கள்லாம் எங்கிருந்து வருகிறது, எப்படி வருகிறது? நேரம் இல்லை என்ற ஒரு காரணங்களை நாம் ஏன் சொல்கிறோம்? அந்த நேரங்கள்லாம் எங்கிருந்து புதிதாக வந்து விடுகிறதா என்று சொல்லி சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால் அந்த நேரம் இல்லை என்கின்ற அந்த காரணம் என்பது அது பொய் காரணம் என்பதை தான் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. நாம் நினைத்தால் நேரத்தை உருவாக்கக்கூடிய ஒரு நிலையில் தான் இருக்கிறோம். நேரம் பத்தவில்லை என்று சொன்னால் 24 மணி நேரத்தை 48 மணி நேரமாக ஆக்கிட்டான்னு சொன்னால் அப்போ நேரம் இருக்குமான்னு கேட்டால் அப்பவும் நேரம் இருக்காது. அப்போ நேரத்தை நம்ம உருவாக்கணும். மார்க்க பணி செய்வதற்கான நேரங்களை, மார்க்க கடமைகள் செய்வதற்குண்டான நேரங்களை நாம் ஒதுக்கி உருவாக்கி ஒதுக்கினோம் என்றால் சொன்னால் மட்டும்தான் அதற்குண்டான நன்மைகளை அடைந்து கொள்ள வேண்டும் முடியும் என்பதை மூமின்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலையை நாம் மேற்கொள்ளவிட்டால் மார்க்க பணிகளை பிற மக்களுக்கு எடுத்து சொல்வதில் நாம் தயக்கம் காட்டினால் அல்லது அதை பற்றிய ஒரு ஒரு கவனக்குறைவாக நாம் இருந்துவிட்டோம் என்று சொன்னால் என்ன நடக்கும் என்று சொன்னால் தீமை அதிகமாகும். தீமை அடுத்தவர்களிடம் அதிகமாகும் என்று நினைத்து விடாதீர்கள், நம்மிடமே அதிகமாகும். நாம் எதை நேர்வழி என்று நாம் நினைத்து கடைபிடித்து புரிந்து அல்லாஹ் நமக்கு அந்த காட்டிய அந்த நேர்வழி பக்கம் கடைபிடித்து நடக்கிறோமோ அந்த நேர்வழியை நாம் கடைபிடிக்கவில்லை என்று சொன்னால், அதன் கடமைகளை ஒழுங்காக நிறைவேற்றவில்லை என்று சொன்னால், பிற மக்களுக்கு எடுத்து சொல்வதில் நாம் பலவீனப்பட்டால் அந்த பலவீனம் என்பது நம்மை அழிக்கக்கூடிய ஒரு பலவீனமாக கூட மாறிவிடும். முதலில் வீடுல அனாச்சாரியமான காரியங்கள் இருக்கக்கூடாது என்பதை நாம் புரிந்து வைத்திருக்கிறோம். அதை பற்றிய புரிதலை நாம் வெளிப்படுத்துவதற்கும் கடமைப்பட்டிருக்கிறோம். வீட்டில் என்ன நடக்க வேண்டும், இஸ்லாத்துக்கு மாற்றமான செய்திகள், அதே மாதிரி டிவி என்கின்ற பெயரில் மார்க்கத்துக்கு முரணான நிகழ்ச்சிகளை பார்க்கக்கூடிய ஒரு விஷயங்கள், சீரியலான விஷயங்கள், சீரியல் தான் இன்றைக்கி பெரும்பாலான வீடுகளில் ஆக்கிரமித்து கொண்டு இருக்கிறது. காலையிலேருந்து நைட்டு வரை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே சீரியல் மயமாக இருக்கிறது. இது ஏன் இருக்கிறதுன்னு சொன்னால் அதை பார்க்கக்கூடாது, அதில் ஒரு நடிப்பு, அந்த நடிப்பு என்பது மார்க்கத்துக்கு சரியான நிலைப்பாடு இல்லை என்று சொல்லக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய நாம் அதை சொல்ல தவறியது மட்டுமில்லாமல் அதை நம்ம மறந்துவிடக்கூடிய ஒரு நிலையில் அது நம்ம வீடுகளில் நுழைந்து விடுகிறது. வீடுகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே சீரியல் மயமாக இருக்கக்கூடிய ஒரு சூழலை நீங்கள் பார்க்கலாம். அப்போ நமது கொள்கை நாம் ஒன்றை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அந்த கொள்கையை நாம் பிற மக்களுக்கு எடுத்து சொல்வது தவறுவதன் காரணமாக அதை சரி காணக்கூடிய வேற ஒரு செய்தி நம்மிடம் நான் தான் உன் கொள்கை என்று நமக்கு திணிக்கப்படுகிறது. எந்த அளவுக்கு திணிக்கப்படுகிறது என்று சொன்னால், இஸ்லாமிய மார்க்க கோட்பாடுகள் பின்னுக்கு தள்ளப்பட்டு பிற மத கலாச்சாரங்கள் நமக்கு திணிக்கப்படக்கூடிய ஒரு சூழல்ல எல்லாம் சரிதான், எல்லாம் ஒரே மாதிரி தான் அப்படிங்கிற இடத்துக்கு கூட நம்ம வந்து விடுகிறோம். வீடுகள்லேருந்து இது ஆரம்பிக்குது. அப்போ தெருவில் வருகிறோம், ஒரு சாராய கடை இருக்கிறது. சாராய கடை என்பது தீமை, அது தெருவில் இருந்தால் தீமை, அந்த சாராய கடை இங்கே இருக்கக்கூடாது என்று அந்த தீமைக்கு எதிராக போராடக்கூடிய குணம் என்பது ஒரு மூமின்களுக்கு இருக்க வேண்டும். ஆனால் அதை நம்மளா குடிக்கிறோம், அது இருந்துட்டு போகுது, நமக்கு என்ன அப்படின்னு சொல்லி அதை நம்ம கடந்து விடுவோமே ஆனால் அது கொஞ்ச நாளில் நமக்கு பழக்கப்பட்டு விடும். கடைசியில் என்ன ஆகும்னு சொன்னால், குடிக்கிறதெல்லாம் ஒரு தப்பா, அவன் 1000 காரணத்துக்காண்டு குடிக்கிறான், நான் குடிக்கிறேனா அப்படிங்கிற அளவில் வந்து நிற்கும். ஒரு கட்டத்தில் என்ன ஆகும்னு சொன்னால், குடிக்கிற ஒரு தவறே கிடையாது அப்படிங்கிற இடத்துக்கு போகும். நமது கொள்கை மறக்கடிக்கப்பட்டு பிற விஷயங்களை நம்ம முன்னுக்கு எடுக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுவிடும். இது எதனால் ஏற்படுகிறது என்று நீங்கள் உற்று கவனித்தீர்கள் என்று சொன்னால், நம்மிடம் உள்ள கொள்கையை பிற மக்களுக்கு நாம் எடுத்து சொல்ல தவறுவதனால் ஏற்படக்கூடிய ஒரு வினையாக இது இருக்கிறது. தீமையை சரி காணக்கூடிய ஒரு இடத்துக்கு கூட நாம் வந்து விடக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டு விடுகிறது. அப்ப இந்த சூழல் காரணமாக நமது கொள்கை பின்னுக்கு தள்ளப்பட்டு இந்த சமுதாய சூழல் முன்னுக்கு வரக்கூடிய ஒரு நிலை என்பது ஏற்படுகிறது என்று சொன்னால், அது காரணம் முழுக்க முழுக்க நம்மளுடைய பலவீனம்தான் காரணமாக இருக்கிறது. இந்த கொள்கையை பிற மக்களுக்கு பிறருக்கு எடுத்து சொல்வதில் உள்ள மிகப்பெரிய பலவீனம்தான் அது காரணமாக இருக்கிறது. அப்போ இந்த கொள்கையை அடுத்தவர்களுக்கு எடுத்து சொல்வதன் மூலமாக ஏராளமான நன்மைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது என்பதை முதலில் மூமின்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப ஏகத்துவம் என்பது நமக்கு சாதாரண விஷயம்லாம் கிடையாது. எது ஹலால் எது ஹராம், இப்படித்தான் வாழ வேண்டும், இப்படி வாழக்கூடாது, தீமையை செய்யக்கூடாது, நன்மையை பரப்ப வேண்டும், அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், பிற மக்களுக்கு உணவளிக்க வேண்டும், பிற மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும், இந்த உலகத்தில் நன்மையை நாட வேண்டும், பிற மக்களுக்கு நீ நன்மையை நாட வேண்டும். இஸ்லாம் என்று சொன்னாலே அது பிறர் நலம் நாடுதல் தான் என்கின்ற இந்த தத்துவத்தை பிறருக்கு எடுத்து சொல்வதன் மூலமாகத்தான் ஏராளமான நன்மைகள் ஏற்படும் என்பதை மூமின்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். அப்ப என்னிடமிருந்து ஏதாவது ஒரு செய்தியை நீங்கள் கேள்விப்பட்டாலும் கூட அதை பிற மக்களுக்கு எடுத்து சொல்லுகிறது என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்கன்னு சொன்னால், அதில் உட்பொருளாக ஏராளமான நன்மைகளை நீங்கள் அடுத்த மக்களுக்கு கொண்டு சேர்க்கிறீர்கள் என்கின்ற ஒரு நிலையும் இருக்கிறது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைத்து நல்லறங்கள் செய்து நான் முஸ்லீம் என்று கூறியவனை விட அழகிய சொல்லுக்குரியவன் யார் என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்கிறான். அப்போ ஒரு முஸ்லீம் என்று சொன்னால் அவன் அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைத்து கொண்டே இருக்க வேண்டும், நல்லறங்கள் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்பதான் அவனுடைய முஸ்லீம் என்கின்ற அந்த தன்மை என்பது வெளிப்பட்டு கொண்டே இருக்கும் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல நமக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. அப்ப ஏகத்துவ செய்தி என்பது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அது எல்லா மக்களுக்கும் கொண்டு சேர்க்கப்பட வேண்டிய ஒரு செய்தி. அது எல்லா மக்களுக்கும் கொண்டு சேர்க்கும் போதுதான் இந்த மார்க்கத்துடைய முழு பலன்களையும் இந்த சமுதாயம் அடைந்து கொள்ள முடியும். அதற்கு நமக்கு ஒரு காரணமாக நாம் இருக்க வேண்டும். அந்த காரணம் மூலமாக ஒருத்தர் நன்மை ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால், ஒருவர் நேர்வழிக்கு வந்து விட்டார் என்று சொன்னால், அவர் மிகப்பெரிய ஒரு நன்மையை அடைந்து கொள்கிறார். சிகப்பு ஒட்டகம் என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு நன்மையை விட அதிகமான ஒரு நன்மையை அடைந்து கொள்கிறார் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். மார்க்க கல்வியை நாம் பயின்று இருக்கிறோம், ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும். அதை பயின்று கல்வியை கற்று அதை நமக்குள்ளே வைத்துக் கொள்ள முடியுமா? ஒரு விஷயத்தை தெரிந்து வைத்திருக்கிறோம், நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். நரகத்துக்கு மக்களை காப்பாற்றக்கூடிய ஒரு கொள்கையாக இருக்கிறது. இல்லை என்று சொன்னால் மக்கள் நரகத்துக்கு போய்விடுவாங்க. அந்த சைடு நெருப்பு எரிந்து கொண்டிருக்கிறது, நமக்கு தெரிகிறது. மிகப்பெரிய ஒரு நெருப்பு என்பது அங்கே எரிந்து கொண்டே இருக்கிறது என்று நமக்கு தெரிகிறது என்று சொன்னால் நம்ம உடனடியாக என்ன செய்வோம்? நம்ம சொந்தக்காரங்களுக்கு சொல்லுவோம், நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லுவோம், அந்த பக்கம் போயிடாத, நெருப்பு எரிந்து கொண்டிருக்கிறது. சொந்தக்காரங்களுக்கு சொல்லுவோம், அந்த பக்கம் போயிடாத, நெருப்பு எரிந்து கொண்டிருக்கிறது. பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கு சொல்லுவோம், நமக்கு தெரிந்தவர்களுக்கு, உற்றார் உறவினர்களுக்கு எல்லாருக்குமே சொல்லுவோம், அந்த பக்கம் போயிடாத, நெருப்பு எரிந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லுவோமா இல்லையா? அப்போ உலகத்துல நாம் காணக்கூடிய ஒரு நெருப்பை அதை நம் குடும்பத்தினருக்கு மேல் அது பாதிப்பை ஏற்படுத்திவிடக் கூடாது என்ற ஒரு நிலையில நம்ம எல்லாத்துக்கும் சொல்லுவோம். இன்னும் சொல்ல போனா நம்ம எதிரிக்கு கூட சொல்லுவோம், அந்த நெருப்புல அவங்க விழுந்துடக்கூடாது, குருத்தனமாக போய் விழுந்து விடக்கூடாதுன்னு சொல்லி அந்த எதிரிக்கு கூட சொல்லக்கூடியவர்களாக நம்ம இருக்கிறோமா இல்லையா? அப்ப அப்பேற்பட்ட நாம் மறுமையுடைய நரக நெருப்பு என்பது மிக கொடுமையானது என்பதை விளங்கி வச்சிருக்கிறோமா இல்லையா? நரக நெருப்பு என்பது இணை வைப்பாளர்களை கருக்கும், அதே மாதிரி தீமை செய்யக்கூடியவர்களையும் அதில் கற்கக்கூடியதாக அந்த நரக நெருப்பு இருக்கிறது என்று சொன்னால் அதில் விழுந்துவிடக்கூடாது.
எனது பிள்ளைகள் விழுந்து விடக்கூடாது, எனது பெற்றோர்கள் விழுந்து விடக்கூடாது, எனது உறவினர்கள் விழுந்து விடக்கூடாது, எனது உற்றார்கள் விழுந்து விடக்கூடாது, உறவினர்கள் விழுந்து விடக்கூடாதுன்னு சொல்லி நாம் ஏன் சிந்திப்பது கிடையாது? அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள், நம்மளை தெரிந்தவர்கள், இவர் முஸ்லீம் தெரிஞ்சு வச்சிருக்கிறாரு, அவர் என்ன கொள்கைன்னு அவருக்கு தெரிய மாட்டேங்குது. பாய் வீட்டு பிரியாணின்னா சூப்பராக இருக்குன்னு தெரிஞ்சு வச்சிருக்கிறான். பாய் வீட்டு பிரியாணி சூப்பராக, பிரியாணி இல்லையா, பெருநாள் இல்லை பிரியாணி இல்லையா, பிரியாணி இருக்குப்பா, கொள்கை அதை விட சூப்பர் ஒன்று இருக்குப்பா. வாழ்க்கையில மறுமையில முழு வெற்றி தரக்கூடியது இந்த கொள்கை, இதை பற்றி நீ தெரிஞ்சுக்கோன்னு சொல்லி அந்த பிரியாணிக்கு அவர் அந்த நண்பருக்கு தோழவர்களுக்கு நான் என்னைக்காவது இந்த கொள்கையை நாம் சொல்லிவிட வேண்டும் என்ற அந்த தத்துவம், அந்த வேட்கை என்பது நமக்கு இருக்கிறதா என்று கேட்டால் அது பற்றிய கவனமே இல்லை என்றுதான் நாம் சொல்ல முடியும். அப்போ மறுமையில நரக நெருப்புல விழுந்து விடக்கூடாது என்கின்ற ஒரு சிந்தனை நமக்கு எப்போதும் இருந்துவிட்டே இருக்கும் என்று சொன்னால் நமது உறவினர்கள், பிள்ளைகள், அதே மாதிரி உற்றார் உறவினர்கள் விஷயத்துல நாம் கவனமாக இருப்போமா இல்லையா? தவறான கொள்கையில் இருக்கிறீர்கள். அல்லாஹ்வுடைய வேதம், அல்லாஹ்வுடைய தூதருடைய சொல், அல்லாஹ்வுடைய சொல், அல்லாஹ்வுடைய தூதருடைய சொல், இதை ரெண்டு தான் மார்க்கம். இதை தாண்டின ஒரு மார்க்கம் கிடையாது. மனிதர்கள் சிலர் சில விதிகளை ஏற்படுத்தி விட்டார்கள் என்று சொன்னால் அதெல்லாம் மார்க்கம் கிடையாது. மார்க்கம் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் தான், அதை தாண்டி ஒரு மார்க்கமும் கிடையாது என்று சொல்லி அந்த மக்களுக்கு நாம் அழகிய முறையில் எடுத்து சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கோமா இல்லையா? அப்ப அந்த கடமையை செய்யக்கூடியவர்களாக ஏன் நாம இல்லை? நமக்கு ஏன் அதுல ஆர்வம் இல்லை? அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஒரு காரியத்தில் முடிவு செய்து விட்டார்கள் என்று சொன்னால் நம்பிக்கை கொண்ட ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சுய விருப்பமே கிடையாது. புதுசா நீங்க எதுவுமே ஏற்படுத்த முடியாது. அப்ப நமது முன்னோர்கள் ஏதாவது அறியாமல் தெரியாமல் ஏற்படுத்தி விட்டார்கள் என்று சொன்னால் அதை பின்பற்ற வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. மார்க்கம் என்பது முழுமைப்படுத்தப்பட்டு விட்டது. அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் எதை சொன்னார்களோ அது மட்டும்தான் மார்க்கம் என்று சொல்லி நமது உற்றார்களுக்கு, நமது சமுதாயத்துக்கு அறிவிப்பதற்கு எது நமக்கு தடையாக இருக்கிறது என்று சிந்தித்து பார்க்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த நாம் படித்த கல்வி, நாம் படித்த அந்த கொள்கை, நாம் அறிந்திருக்கும் கொள்கை அதை ஆர்வமூட்டுகிறது. ஒரு செய்தியை அல்லாஹ்வுடைய செய்தியை நான் தெரிஞ்சு வச்சிருக்கிறேன், ஒரு செய்தி அல்லாஹ்வுடைய தூதருடைய செய்தியை நான் தெரிஞ்சு வச்சிருக்கேன்னு சொல்லி நீங்கள் அதை ஒன்று தெரிஞ்சால் கூட போதும், நீங்கள் பிறருக்கு எடுத்து சொல்வதற்கு தகுதியானவர்களாக இருக்கிறீர்கள் என்று புரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். ஆலிம் தான் வரணும், 7 வருஷம் படிச்சிருக்கணும், அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னா அவசியம்லாம் கிடையாது. இந்த கொள்கையுடைய அழகை, அதனுடைய கருவை, அதனுடைய மறுமை நம்பிக்கையை, மறுமையுடைய அந்த பரிசை, ஏதோ ஒரு விஷயத்தை சொல்வதற்கு 1000 இருக்கிறது, ஏதோ ஒன்றை பிற மக்களுக்கு நீங்கள் அதை பற்றி பேசினால் போதும், இந்த கொள்கையுடைய சுவை அவர்கள் அறிந்து கொள்வார்கள் என்ற ஒரு சிந்தனையோடு, ஒரு அழகோடு, ஒரு நன்மையோடு, ஒரு அக்கறையோடு நம்ம பிற மக்களுக்கு எடுத்து சொன்னோம் என்று சொன்னால் அதனுடைய செய்தி என்பது நிச்சயமாக பிற மக்களை கவரத்தான் செய்யும் என்பதை புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் ஒருவருக்கு ஒருவர் நன்மை ஏவி தீமையை தடுப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அதுதான் நமக்கு மிகப்பெரிய ஒரு நன்மையாக இருக்க வேண்டும். ஒரு சமுதாயம் உங்களிடம் இருக்க வேண்டும், நன்மையை ஏவ வேண்டும், தீமையை தடுக்க வேண்டும். இந்த கருத்தில் எல்லாம் திருமறை குர்ஆன்ல வசனங்களை நீங்கள் பார்க்கலாம். அந்த அடிப்படையில் நம்மிடம் உள்ள இந்த அழகிய கொள்கையை பிற மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய அந்த வாய்ப்புகளை நாம் உருவாக்கி, நேரங்களை உருவாக்கி பிற மக்களுக்கு இந்த கொள்கையை எடுத்து சொல்லக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.